பாருங்க, இவர் எவ்வளவு ஒரு ஆஜானுபவம்னா நல்ல உடல் இருக்கிற மாதிரி இவர் அறிவான பதவியில் இருந்திருக்கார். அதாவது ஜட்ஜாக இருந்திருக்கார். இவர் பேர் கட்ஜு. ஜட்ஜாக இருந்த கட்ஜு. ஜட்ஜாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அறிவு இருக்கும். அவரை நம்பி பல மக்கள் இருப்போம். இவர் இவரோட இன்ஸ்டாகிராமில் ஒரு ட்விட்டு கொடுத்ததில், ட்விட்டரில் ஒரு ட்விட்டு கொடுத்ததில் அனைத்து லேடி லாயர்ஸும் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. என்ன போராட்டம் அப்படின்னாக்க, இவர் கண்டபடி எங்களை வந்து கூறிவிட்டார் அப்படின்னா. அப்படி என்ன கூறினார் இவர்? ஜட்ஜு இவர் என்ன க ஓய்வு பெற்ற ஜட்ஜு வேற, இவருனால என்ன பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா, இவர் ட்விட்டு கொடுத்துருந்தார்ல, அந்த ட்விட்டு என்ன தெரியுமா கொடுத்துருக்காரு? நான் வந்து மோஸ்ட்லி ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்ததெல்லாம் எந்த லேடி லாயர்ஸ் என்னை பார்த்து கண்ணடிக்கிறாங்களோ அவங்களுக்கு சாதகமாக நான் ஜட்ஜு கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி ஒரு ட்வீட்டை கொடுத்ததுனால இந்த போராட்டம். அப்புறம் இவர் சொல்கிறார், அது நான் சும்மா நினச்சிக்குன்னு சொன்னேன், அது ஃபார் ஃபன்னு சொன்னேன், பன்னு சொன்னேன். இந்த ஆளெல்லாம் நம்பி ஒரு கேஸெல்லாம் போகுது பாருங்க, போயிருக்கு. இவர் ஓய்வு பெற்று வந்துட்டாங்க, நல்லா தான் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் என்ன தண்டனை கொடுக்க போகிற சாமி?